இந்த திமுக எம்எல்ஏ மீது வந்து இந்த கிட்னி திருட்டு வழக்கில் வந்துட்டு புகார் அளிக்கப்பட்டது. அந்த ஆஸ்பத்திரி கூட வந்து கொஞ்ச நாளைக்கு தடை செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனாலும் கூட மறுபடியும் செயல்படுற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ இது குறித்து எந்த ஒரு வழக்குமே ஸ்டாலின் அவர்களுடைய அரசு எந்த வழக்கும் பதிவு செய்யலன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி கேட்டிருக்காரு சார்.
ஏங்க, நான் என்ன சொல்றேன், அதாவது திருடனவன் போய் ஓடி ஒளிஞ்சாதான் அவன் பயம் இருக்குன்னு அர்த்தம். திருடனவன் வந்து பயப்படுற மாதிரி தெரியல. அவங்களுடைய ஆட்சி நடக்கிறதுனால அவர் பகிரங்கமாவே பேட்டி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? 15 கோடிக்கு கார் வாங்கியிருக்கேன், இந்த கார் வாங்கியிருக்கிறேன், அந்த கார் வாங்குறதுக்கு எப்போ நான் சம்பாரிச்சு அந்த காரை கட்டுற பணத்தை கட்டுறது அப்படின்னு கேட்கிறாரு. வெளிப்படையாக கேட்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு? ஒரு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணா எனக்கு இத்தனை லட்சத்துக்கு இத்தனை லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா எனக்கு ஒரு இதுக்கு வரும். இந்த ரெண்டு ரெண்டு லட்சமா சேர்ந்து இந்த 15 கோடி நான் எப்போ ரீச் பண்றது? அப்ப அவருடைய இலக்கு வந்து அவர் கார் வாங்கி அவர் குடும்பம் நடத்தி அவருக்கு பில்டிங் கட்டி சொகுசு வாழ்க்கை வாழ்றது தான் இலக்கே தவிர, உங்களுக்கு நல்லது பண்ணணுமா இல்லை தப்பு பண்றோமா தப்பு பண்ணலையாங்கிறத பத்தி இலக்கே கிடையாது.